இந்த கிளைமேட் எப்போ தான் முடியும்னு தெரியல. பயங்கர அநியாய ஹீட்டாக இருக்குது. இத்தனைக்கும் காலைல வீடு வாசல் கழுவி, துணி துவைச்சி, ஈர துணி வீடு ஃபுல்லும் போட்டு வச்சுருந்தேன். அதுவே மதியானத்துக்குள்ளே காஞ்சி போச்சு. பிள்ளைங்களாம் இளப்புவாங்க படுத்திருக்காங்க. லக்கி கேர்ள் பரவாயில்ல, முன்னாடி எலும்பு தோலுமா வந்தால் இப்போ ஓரளவுக்கு பூசினா மாதிரி இருக்கா. ஆனால் நோபியும் லக்கி பாயும் அல்லேலம் தெரியுது. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். ஹெல்த் விஷயமா கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஃபைனான்ஸ் இப்போ என்கிட்ட இல்லை. நானும் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அந்த அமௌண்ட் பத்தாது. ஏன்னா சுத்தமாக டைம் இல்லை. ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியும்னு போதும் டைம் பத்தாது. இந்த வெயிலில் வேறு கரண்ட்டு வேறு போயிடுது. அதனால் கண்டினியூவாக உட்காந்து மிஷினை தைக்க முடியல. எங்களுக்கும் வந்து பாடி ஹீட் ஆகிடுது இல்லையா, அது ரொம்ப கஷ்டம் இல்லை. இது இல்லாமல் இவங்களையும் நம்ம கவனிக்கிறோம் அப்படின்னு போது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. இது ஈவினிங் வந்து 5:30. ஓவர்லாக் மிஷின் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்க போகும்போது லக்கி பாய் எப்படி வந்து பூந்து படுத்திருக்கான் பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிறது ஹாப்பி, இந்த பக்கம் லக்கி பாய் பார்த்தா பின்னாடி வந்து நோபி படுத்திருக்கான். இந்நேரம் எல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. வீடே ரெண்டாக போயிருக்கும். வெயில் தாங்காமல் சாயந்தரம் எல்லாம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க.